வணக்கம் அன்பு நேயர்களே, தொடர்ந்து மிக பயனுள்ள தகவல்களை பார்த்துட்ருக்கோம். இன்னும் ஒரு சில நாளில் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பிறக்க இருக்குது. எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இனி வரக்கூடிய வருட மாதம் நமக்கு நல்ல காரியங்கள் நடக்குமா, இனி வரக்கூடிய வருடத்தில் நம்ம நினைத்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி எல்லார் மனதிலுமே ஓடிட்டுருக்கோம். அதற்கு உண்டான வழிபாடுகள் பரிகாரங்கள்னு சொல்லி தேடி தேடி பார்த்துட்ருப்போம். அப்படி வரக்கூடிய புத்தாண்டு இனி உங்களுக்கு இனிமையான வருடமாக அமைய நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறை பரிகாரம்னு கூட சொல்லலாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழு வீடியோவும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தமிழ் வருட பிறப்பு அப்படின்னாவே சித்திரை மாதம் ஒன்று தான். இருந்தாலும் ஆங்கில வருட பிறப்பு தான் பெரும்பாலும் விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் நம்முடைய கஷ்டங்கள் தீர இந்த வருடத்தின் கடைசி நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு நம்முடைய கஷ்டங்கள் கடந்து போகட்டும், வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு நல்ல வருடமாக பிறக்கட்டும் என்று வேண்டுதலை இறைவனிடம் அனைவரும் வைத்திருப்போம். பெரும்பாலும் புது வருடம் துவங்கும் போது, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா 12 மணி வரை நம்மில் பல பேர் கண் விழிச்சிட்டு தான் இருப்பாங்க புத்தாண்டை வரவேற்பதற்காக. அதன் பிறகு நம்முடைய நண்பர்கள் சொந்த பந்தத்திற்கு புத்தாண்டு வாழ்த்து கூறிவிட்டு உறங்கச் செல்வோம். இப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்கு மேலே தூங்குவதற்கு, அதாவது தூங்கச் செல்வதற்கு முன்பு ஒரு முறை இப்போ நம்ம சொல்கிற மாதிரி குளிச்சுட்டு போய் படுத்து தூங்குங்க. அதாவது விடிஞ்சா திங்கட்கிழமை உங்களை பிடித்த தரித்திரம் எல்லாம் 2023வது வருடத்தோடு முடிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வெது வெதுப்பான தண்ணீரில் கொஞ்சமாக கோமியம் கலந்துக்கோங்க. அதனோட சேர்த்து கொஞ்சமாக கல்லுப்பு, அதனோட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் பன்னீர், இந்த பொருட்களை எல்லாம் போட்டு இந்த தண்ணீரில் தலைக்கு குளித்து விட்டு அதன் பிறகு நீங்கள் தூங்க செல்லலாம். இந்த குளிக்கின்ற தண்ணீரில் கலக்க தேவையான பொருட்களை முன்கூட்டியே வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டாம், ஏன்னா இரவு 12 மணி அப்படின்றனால கண்டிப்பாக குளிராக இருக்கும். தண்ணீர் வந்து வெது வெதுப்பாக வச்சு கூட நீங்கள் தாராளமாக இந்த பொருட்களை கலந்து தலையோடு ஊற்றி கொள்ளலாம். குலதெய்வத்தை வேண்டி இந்த நீரை தலையில் ஊற்றும்போது வாழ்க்கையில் என்னை பின்தொடரும் கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருடத்தோடு கடந்து போகட்டும் என்று சொல்லி தலைக்கு குளித்து விட்டு பிறகு நீங்கள் வழக்கம் போல் தூங்குறதுக்கு போகலாம். ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த முறையில் இந்த வருடத்தின் இறுதியில் குளிக்கும்போது நம்மை பிடித்த பீடை தரித்திரம் எல்லாமே இந்த குளியலோடு போய்விடும் என்று ஒரு நம்பிக்கை உங்கள் மனதில் வந்து இந்த நம்பிக்கை எழ வேண்டும். அடுத்து பிறக்கக்கூடிய புத்தாண்டில் நாமும் புதியதாக பிறந்தவர்கள் போல சந்தோஷமாக அந்த நாளை நம்ம கொண்டாடுவோம். ஒருவேளை உங்களால் டிசம்பர் 31ஆம் தேதி நடு இரவில் அந்த குளியலை மேற்கொள்ள முடியல அப்படின்னா, புது வருடம் பிறந்ததும், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த குளியலை நீங்கள் மேற்கொள்ளலாம், தப்பு இல்லை. இந்த வருடத்தில் உங்களுக்கு இருந்த கண் திருஷ்டிகள் மற்றும் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு ஒளிந்து போகட்டும். புது வருடத்தில் புது நண்பர்கள், புது உறவுகள், புது வரவுகள் என்று புது சந்தோஷம் கிடைக்க இறைவனை வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யலாம். தொடர்ந்து இது போன்ற வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதெல்லாமே நம்ம சேனலில் மட்டும்தாங்க வரும். ஆகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஒவ்வொரு பதிவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றுமே மிக முக்கியமான தகவல்கள்.
மீண்டும் அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.